வணக்கம், seetha's pages. இன்றைக்கி super singer eleven August thirtieth அன்றைக்கி சாட்டர்டே அன்றைக்கி இன்றைக்கி வந்து அவங்க திருவிழா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருவிழான்னாலே நமக்கெல்லாம் தெரியும், ஒரு பெப்பியாக ஒரு நமக்கெல்லாம் அந்த ஒரு திருவிழா நம்ம கிட்ட பக்கத்தில் நடக்கிற ஒரு ஃபீலிங் வர அளவுக்கு அந்த பாடல்கள் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நம்பிட்டு பார்க்க ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டன் ஷவர் வாங்கினது ரெண்டே பேர் தான் வாங்கினாங்க. ஸோ முதல்ல தர்ஷனா தர்ஷனா ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க. அது இந்த கோல்டன் ஷவர் ரொம்ப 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 அவங்களுக்கு பொருத்தமானது அப்படின்றது நம்ம எடுத்த உடனேயே நம்ம அதை ஒத்துக்கணும். ரொம்ப அழகாக பாடினாங்க அவங்க. அவங்க பாடின எடுத்துக்கிட்ட பாட்டு பார்த்திங்கன்னா மதுரை பள பழக்குது அந்த பாட்டு. ஐயோ, அது வந்து நல்ல ஒரு ஓப்பன் வாய்ஸ் வேணும், நிறைய மாடுலேஷன் வேணும், கிளாரிட்டி, அந்த ஸ்லாங்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது அவங்கக்கிட்ட. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அதாவது அதுதான் சொன்னேன், நமக்கு திருவிழாவில் உண்மையிலேயே நம்ம ஒரு திருவிழாவை பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு இருந்தது அவங்க பர்ஃபார்மன்ஸ். ரொம்ப கலகலப்பாக பயங்கரமாக ரொம்ப அழகாக பண்ணாங்க. அவங்களுக்கு கோல்டன் ஷவர் ரொம்ப ரொம்ப டிசர்விங் தான். அடுத்ததாக வந்து ஆப்ரஹாமுக்கு கொடுத்தாங்க. ஆப்ரஹாமும் ஒரு நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லணும் அவரை. அவர் வந்து எடுத்துக்கிட்டது வணக்கம் வணக்கம் அந்த கட்டியக்காரன் அதை எடுத்துக்கிட்டாரு. ஃபுல் ஜஸ்டிஸ் பண்ணியிருந்தார் அந்த பாட்டுக்கு வந்து ஃபுல் ஜஸ்டிஸ். கட்டியக்காரன் வேஷம் போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஆட ஆரம்பிக்கும் போதே நமக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, எப்படி இவ்வளோ அழகாக ஆடுறாரு இவர் அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டும் ஆடிக்கிட்டே ரொம்ப அழகாக பாடினார். ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ஏதோ ஒரு க நம்ம மனசு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மனசையே உருக்கிற மாதிரி இருந்தது அவருடைய பாடல். அப்போ அவருக்கும் கோல்டன் ஷவர் தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு பேசும்போது தான் தெரிஞ்சது, இவர் வந்து ஆனந்த கண்ணன் வந்து நடத்திட்டு இருந்தார் இல்லையா, நம்ம நாட்டுப்புற கலைகள் எல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் போகணும், அது அழியக்கூடாது அப்படின்னு ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு ரொம்ப சொல்லுவாங்க. ஸோ அவர்கிட்ட இவர் கற்றுக்கிட்டு இருந்திருக்காரு. அதனால் அது வந்து அதை சொல்லும் பொழுதே ரொம்ப மூவ் ஆகிட்டார் அவர். அவர் இங்கே தான் இருப்பார், அவர் போயிட்டாருன்னு நான் நம்பலை, அவர் பார்ப்பார் அப்படின்ற மாதிரி ரொம்ப மூவ் ஆகிட்டார். அது அந்த அந்த விஷயம்தான் நான் நினைக்கிறேன் அவரை வந்து இந்த அளவுக்கு இந்த பர்ஃபார்ம் பண்ண வச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுவும் ரொம்ப வெல் டிசர்வ்டு ஒரு கோல்டன் ஷவர் தான். பட் எனக்கு வந்து இதை தாண்டி கிரீஷ்மா கிரீஷ்மாவுக்கு கிடச்சிருக்கணும் ஒரு கோல்டன் ஷவர் அப்படின்றது எனக்கு ஒரு சின்ன வருத்தமாக இருந்தது. ஏன்னா என்னை பொறுத்தவரையில் கிரீஷ்மா ரொம்ப நல்லா பாடினாங்க. கிரீஷ்மா வந்து கையளவு நெஞ்சத்தில் அந்த பாட்டு பாடினாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சாங்கும் நல்லா தான் பாடினாங்க. ஆக்சுவலி ஸ்லாங்கும் கரெக்டாக தான் இருந்தது. ரொம்ப போல்டு வாய்ஸில் தான் பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். பட் அனுராதா வந்து அவங்க ஏதோ அங்கங்கே ஸ்ருதியில் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் அவங்களுக்கு கிடச்சிருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க. அதை தாண்டி அடுத்தது ஒருத்தர் பாடினாங்க அப்படின்னு சொன்னால் டிசாந்தனாவும் நல்லா பண்ணாங்க. அவங்க எடுக்கும் பொழுதே ஆக்சுவலாக ரெண்டு பேருமே ஆரம்பம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. இவங்களும் ரொம்ப பிரமாதமாக தான் ஆரம்பித்தாங்க. டிசாந்தனா நல்லாவும் தான் பாடினாங்க அவங்க. டிசாந்தனாக்கு வந்து அவங்க அனுராதா சொன்னது என்னென்னா, அந்த ஸ்லாங் இல்லை அப்படின்றது தான் அவங்க சொன்னாங்க. அந்த ஸ்லாங்கோடு பாடியிருந்தால் அந்த ஒரு ஃபீலிங் வந்திருக்கும், அது வராமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது இந்த இன்னைக்கு வந்து இந்த நாலு பேருடைய பாடல்கள் தான் என்னை என்னையுமே கவர்ந்தது. இந்த நாலு பேருடைய பாடல்கள் தான். ஆனால் அதே மாதிரி ரொம்ப ஏமாந்து போனேன் அப்படின்றது ரெண்டு பேர். நான் எதிர்பார்த்தது வந்து மீனாட்சி ரொம்ப ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினச்சேன். இன்றைக்கி மீனாட்சி பண்ணலை. ஹிருதயம் நான் எதிர்பார்த்தேன், அவரும் ஏதாவது வித்தியாசமாக பண்ணி கொண்டு வந்திருப்பாருன்னு நினச்சேன். அவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி சரியாக பண்ணலை. ஸோ பண்ண நாலு பேரில் ரெண்டு பேருக்கு கோல்டன் ஷவர் கிடச்சிது. மீதி ரெண்டு பேர் என்னை பொறுத்தவரையிலையும் from audience point of view சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கிரீஷ்மாவும் டிசாந்தனாவும் நிஜமாலுமே நல்லா பண்ணாங்க. இன்றைக்கி நமக்கு ஏமாற்றமாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்து வர ப்ரோக்ராமில் நிச்சயமாக மீனாட்சியும் ஹிருதயும் நல்லா பாடுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி டிசாந்தனா, கிரீஷ்மா அவங்களும் நல்லா பாடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். அது நான் விட்ட பேர்கள்லேருந்து கூட யாராவது ரொம்ப நல்லா பாடலாம். ஏன்னா இந்த ஹார்ட் ஒர்க் தான். இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி யார் வந்தாலும் மேலுக்கு வரலாம். ஸோ யார் வராங்க பாடுறாங்கன்றது நம்ம பார்ப்போம். ஸோ நான் ப்ரமோவெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் தெரியுது. பார்க்கலாம் வேறு இந்த முப்பத்தி ஒன்றாந்தேதி என்ன நடக்குது அப்படின்றது ஞாயிற்றுக்கிழமை நடக்கிறத பார்த்துட்டு நான் மீண்டும் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோ போடுறேன். நிச்சயமாக இதில் வந்து நிறைய பேர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.